தீபச்சுடர் நேயர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் பொழுதுதான் எங்களால் அடுத்தடுத்த கோவில்களை எங்களால் எடுத்து உங்களுக்கு வழங்க முடிகிறது. நன்றி நேயர்களே.
Download this music on yellow tunes dot net.
அன்பு தீபச்சுடர் நேயர்களுக்கு வணக்கம். நம் இந்த வாரத்திற்கான காணப்போகும் கோவில் அருள்மிகு கற்கோடி அம்மன் திருக்கோயில். சென்னை நுங்கம்பாக்கத்தில் சுமார் இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலம். கற்கோடி அம்மன் கோயில் வரலாறு சுமார் இருநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பூசாரியின் வழிபாட்டில் தொடங்கியது. இந்த அம்மன் நாகத்துடன் அருள் செய்ததால் முதலில் கார்கோடக அம்மன் என அழைக்கப்பட்டது. பின்னர் கற்கோடி அம்மன் என பெயர் பெற்ற திருத்தலமாகும். இத்திருத்தலம் நோய்களை தீர்க்கும் தெய்வமாக வழிபாடு தளமாகவும் விளங்கியது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வாழ்ந்த பூசாரி தனது வழிபாட்டில் இருந்த அம்மன் சிலையை இங்கு வைத்து பிரசித்தி பெற்ற ஆரம்பித்தார். விஷத்தன்மையுடைய பூச்சிகளின் விஷத்தை நீக்கும் சக்தி கொண்டதாகவும் நோய் தீர்க்கும் காவல் தெய்வமாகவும் பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த அம்மனுக்கு கடந்த நூற்றாண்டிலேயே சிறிய கருவறை கட்டப்பட்டது. பின்னர் அது விரிவுபடுத்தப்பட்டு மக்கள் வணங்கும் பெரிய கோயிலாக மாறியது.
வணக்கம். நம்ம நுங்கம்பாக்கம் கற்கோடி அம்மன் திருக்கோவிலை பற்றி, இந்த அம்பாளோட சிறப்புகளை பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா கற்கோடி அம்மன். இந்த கற்கோடி அம்மன்றது பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு வருஷம் பழமையான திருக்கோவில்.
Download this music on yellow tunes dot net.
இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா அம்பாளோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அம்மன். நம்ம எந்த வரம் வேண்டி கேட்டு இங்கே வந்தாலும் இந்த அம்பாள் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. நோய் நொடிகள் நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னா இங்கே டெய்லியும் மஞ்சள் கயிறு கட்டுவோம் காலம்பரை. மஞ்சள் கயிறு என்னென்னா இந்த உடம்பு சரியாதவங்க வரவங்க, நெகட்டிவிட்டி திங்ஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் அனுபவிக்கிறவங்க, ஸ்கின் அலர்ஜிஸு, ஸ்கின் டிசீஸு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வரவங்களுக்கு எல்லாமே இங்கே கயிறு கட்டுறோம், விபூதி மந்திரிச்சு கொடுக்குறோம். அது இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேண்டி வரவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி தருவாங்க அம்பாள். திருமணம் ஆகாதவங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்து ஒரு சின்ன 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 பரிகாரம் தான், அது பண்ணிங்கனாலே போதும், அம்பாள் சீக்கிரமாக உங்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கு வழி கொடுப்பாங்க.
Download this music on yellow tunes dot net.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்பாள் பேர் முக்கியமாக கேட்டிங்கன்னா கற்கோடி அம்மன் இப்போ இருக்குது. இது வந்து அம்பாளோட பேர் வந்து கார்கோடி அம்மன் தான் இருந்தது இதுக்கு முன்னாடி. கார்கோடி அம்மன்னா இந்த கார்கோடகன் பாம்பு, அஷ்டநாகங்களில் முதன்மையான நாகம் கார்கோடகன். இந்த கார்கோடகன் பாம்பு வந்து அந்த காலத்தில் இந்த அம்பாளோட கூட இருந்தது. அந்த பாம்போட நஞ்சும் ஒரு சில நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தி அந்த காலத்தில் நோயெல்லாம் குணப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு அம்பாள் வந்த காரணம் என்னென்னா, தெரியாத நோய்களெல்லாம் நிறைய இருந்திருக்கு. அப்போ வந்து அந்த நோய்களெல்லாம் இவங்க வந்து குணப்படுத்தியிருக்காங்க. அப்போது இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த அம்பாளுக்கு வந்து இந்த ஊர்லேயே ஒரு சிலை வடித்து வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்புகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, தீப்பாஞ்சி அம்மனும் இங்கே இருக்காங்க. ஒரு சில பேருக்கு வந்து முக்கியமான குலதெய்வம் இந்த தீப்பாஞ்சி அம்மன். இந்த தீப்பாஞ்சி அம்மன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே கோவிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அது என்னென்னா, இந்த கோவிலில் வந்து ஒரு வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க இந்த அம்பாளை, தீப்பாஞ்சம்மனை. அவங்க பூஜை பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இங்கே கோவிலில் வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன சன்னதியாக கட்டி இங்கே பூஜை பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்.
Download this music on yellow tunes dot net.
அப்புறம் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த கயிறு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மை ஒன்று வச்சு விடுவோம். இந்த மை வந்து ஃபுல்லாக எல்லாம் பாசிட்டிவ் திங்ஸ் எல்லாமே நடக்கிறதுக்கு அது கொஞ்சம் வழி கொடுக்கும் உங்களுக்கு.
கோயிலில் வந்து கண் திருஷ்டி போக்குறதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் கனியில் வந்து சுற்றி உடைப்போம் கண் திருஷ்டி எடுக்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் விசேஷ தினங்கள் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் கூட்டம் கூட்டமாக வந்து கயிறு கட்டிட்டு போவாங்க. குறிப்பாக செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அந்த நாட்களில் வந்து அதிகமாக மக்கள் வருவாங்க. இன்னும் சிறப்பு அம்பாளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வந்து இன்னும் அதீத சக்தி அம்பாளுக்கு அதீதமாக இருக்கும். அந்த தினங்களில் வந்து கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்கும் வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை தினங்களில் வந்து வீட்டுக்கு இந்த மாதிரி கடைங்களுக்கெல்லாம் இந்த திருஷ்டி படிகாரம்னு ஒன்று கொடுக்குறோம். அது வந்து என்னென்னா, இந்த கடை வியாபாரம் சரியாக போகிறதில்ல, இல்லை வீட்டில் வந்து அடிக்கடிக்கு பண பிரச்சனை இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது, இந்த மாதிரி காரணங்களுக்கோசம் அந்த திருஷ்டி படிகாரம் கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் கைகளுக்கு வந்து திருஷ்டி கயிறுகள் கட்டுறோம், கருப்பு சிகப்பு கயிறு கட்டுறோம். இது அமாவாசை தினத்தில் மட்டும்தான் கட்டுறோம், மற்ற எந்த நாட்களும் பண்ணுறது கிடையாது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பு கேட்டிங்கன்னா, பால முருகர் இருக்கார், பால விநாயகர் இருக்கிறாரு, கன்னிமார்கள் இருக்காங்க, ஏழு கன்னிமார்கள் இருக்காங்க. முக்கியமாக சிவன் சந்நிதி இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தீப்பாஞ்சம்மன் சந்நிதி இருக்குது. புத்து, அதாவது ஏற்கனவே புற்று மேடை இங்கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் ஆடி மாதங்கள்லாம் வந்து புத்துக்கு பால் தெளிக்கிறது, பால் ஊற்றுறது, இந்த நாகர் தோஷம்லாம் நிறைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நாகர் கற்கள்லாம் இங்கே இருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த ராகு கேதுக்கள்லாம் அவங்களே வந்து பூஜை பண்ணுவாங்க. மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மஞ்சள் குங்குமம்லாம் தடவி பால் ஊற்றி அவங்களே பூஜை பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு சிறப்பு இங்கே இருக்குது. அந்த ஏழு கன்னிகள் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அம்மன் கோவில்களில், மாரியம்மன் கோவில்களெல்லாம் வந்து இந்த கன்னிமார்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த கன்னிமார்களுக்கும் மாதர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏழு நிறைய பேருக்கு அதுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். மாதர்கள் வந்து திருமணம் ஆனவங்க, வராகி, இந்திராணி, சாமுண்டி அந்த மாதிரி இருக்கிறவங்க. இவங்க வந்து கன்னிமார்கள். இவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதவர்கள். இவங்களுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுக்கு இருக்கக்கூடிய என்ன சக்தி இருக்கோ அதீத சக்தி அவங்களுக்கும் அந்த ஏழு பேருக்குமே இருக்கும். எப்பயுமே போனீங்கன்னா ஒரு ஒரு கோயிலில் போகணும், இந்த மாதிரி கன்னிமார்கள்லாம் அந்த கன்னிமார்களை வணங்கிட்டு தான் உள்ளே வந்து அம்பாளை போய் தரிசிக்க போகணும். அது மாதிரி ஒரு சில பேருக்கு இது தெரியாது. இது அதை நான் இந்த வாயில சொல்லிக்கிறேன். எப்போ வந்தாலும் கோவிலில் வந்தோன்னா கன்னிமார்களை முதல்ல வணங்கிடுங்க. அவங்கக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு என்ன வேண்டுதல் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அம்மாட்ட வேண்டி வந்திருக்கீங்களோ, இந்த மாதிரி அம்மா இந்த வேண்டுதல் கோசம் நான் வந்திருக்கேன், அம்மா கிட்ட உள்ளே போய் நான் பார்க்கணும், அவங்க உத்தரவு வேணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து அம்பாளை வந்து தரிசிக்கணும். இந்த கயிறு கட்டுறதெல்லாம் காலையில் தினமும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். கோவிலோட டைமிங் நான் சொல்கிறேன். நிறைய இதில் நிறைய பேருக்கு அது ஒரு சந்தேகமாக இருக்குது வெளியூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, அமாவாசை இந்த தினங்களில் வந்து காலையில் பன்னெண்டு மணி வரலாம் இருக்கும் கோவில். மற்ற சாதா நாட்கள்லாம் பதினோரு மணி வரலாம் தான் இருக்கும். இந்த கயிறு கட்டுற வரவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே வரலாம் அந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறுகளில். மற்ற சாதா நாட்களெல்லாம் ஒம்போதுலேருந்து பதினொன்றுக்குள்ளே வரலாம். காலையில் மட்டும்தான் இந்த கயிறு கட்டுறது உண்டு. மற்ற சாயந்தர நே வேலைகளில் வந்து கயிறு கட்டுறது கிடையாது.
தீபச்சுடர் நேயர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யும் பொழுதுதான் எங்களால் அடுத்தடுத்த கோவில்களை எங்களால் எடுத்து உங்களுக்கு வழங்க முடிகிறது. நன்றி நேயர்களே.